நண்பர்களுக்கு வணக்கம். நமக்கு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 11 ஏக்கர் விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மிக மிக ஒரு லோ பட்ஜெட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரினோட விலையை பார்த்திங்கன்னா 16 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நம்ம விலை வந்து பேசி குறைச்சிக்கலாம். வாங்க இப்போ இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். இந்த லேண்டு கரெக்டாக எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரம் டு வேடசந்தூர் ரோட்லேருந்து சரியாக வந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. ரெட்டியார் சத்திரத்துலேருந்து நம்ம இங்கே வரலாம். ரெட்டியார் சத்திரத்துலேருந்து வரோம்னா ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வராப்பில் இருக்கும். இந்த லேண்டில் பார்த்திங்கன்னா 11 ஏக்கரில் மாமரம் ஒரு 100 மரம், சப்போட்டா ஒரு 100 மரம், தென்னை மரம் ஒரு 50 மரம் வச்சுருக்காங்க. முருங்கை செடி முருங்கை கொஞ்சம் வச்சு இது பண்ணுறாங்க. தக்காளி இது மட்டும் பயிரிட்டுருக்காங்க. இதில் வந்து 2 போர் இருக்குது, ஒரு கேன் இருக்குது. போர் தண்ணி வந்து இந்த மட்டும் தொட்டியில் தான் எடுத்து விட்றாங்க. தொட்டியில் எடுத்து விட்டு சொட்டு நீர் பாசனம் தான் முழுவதும் போட்டிருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் போட்டு ஃபுல்லாகவே விட்றாங்க. மாமரம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காப்பில் தான் இருக்குது. இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா மாங்காய் பாருங்கள் எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குன்றது. மாங்காய் எல்லா மரத்துலேயுமே நல்லா காப்பு தான் இருக்குது. சப்போட்டாவும் நல்லா காய் காப்பில் தான் இருக்குது. மண் பார்த்திங்கன்னா செம்மண் தான், ஆனால் கல் கலந்த கடை இருக்குது. போரு ஒரு போர் இப்போ நம்ம பார்த்துக்கிருக்கோம். ஃபுல்லாகவே கம்ப்ரஸரை வச்சு தான் ரன் பண்ணுறாங்க. போர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ரஸர் வச்சு தான் ரன் பண்ணுறாங்க. மாங்காய் நல்லா காப்பில் தாங்க இருக்குது எல்லா மரமுமே. இதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதில் சப்போட்டா மரமும் ஒரு 100 மரம் இருக்குது. சப்போட்டாவும் காய் காப்பில் தான் இருக்குது. சப்போட்டா ஒரு காய் பாருங்கள் எவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னா, எப்படி பார்த்தாலும் ஒரு 100 கிராம் அளவுக்காவது ஒரு காய் ஒன்று வரும்.
மரங்கள் சப்போட்டா எல்லாமே நல்லா காப்பில் தான் வச்சுருக்காங்க. இந்த மரத்தில் பாருங்கள், சப்போட்டா எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குன்னா நல்லாவே காய் காப்பில் தான் இருக்குது. மேலும் தகவலுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தேன்னா கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டு பார்த்திங்கன்னா மிக மிக ஒரு லோ பட்ஜெட்டில் தான் நமக்கு இந்த லேண்டு சொல்கிறாங்க. விலை 16 லட்ச ரூபா ஒரு ஏக்கர் கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. விலை நம்ம பேசி குறைச்சிக்கலாம். ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்காங்க. சப்போட்டா இப்போதைக்கு பார்த்திங்கன்னா எல்லா மரமுமே நல்லா காப்பில் தான் வச்சுருக்காங்க.